ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாம இருமா.
சரி போய் தூங்கு போ.
அந்த டிவி சவுண்ட் கம்மி பண்ணுமா.
சரி தூங்கு போ, டிவி சவுண்டு முழுசு குறைச்சிட்டேன், போயிட்டு வா. ஏகனே, இந்த மாதிரி செஞ்சா நாம செஞ்சா வருமா அப்படியே?
இன்னைக்கு நம்ம டீ கடையில கிடைக்கக்கூடிய கிறிஸ்பியான வெங்காய போண்டா
இங்க பாரு, கும்பராசிக்கு கோயிலுக்கு போற, கோயிலுக்கு போறீங்க. இங்க பாரு, இங்க பாரு, அழகா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்றாங்க பாரு அவங்க. என்னாச்சு இப்படியா நீ இப்படி அழகுபடுத்துறியா?
இது அம்மா இந்தாம்மா, இந்த சோப் போட்டு நீ குளி, இனிமேல் வெள்ளையாயிருவேன்.
அப்படி அம்மாவுக்கு நான் என்ன வாங்கி கொடுத்துருக்கேன்னு பார்த்தோம்னா, டெர்ம்டாகோடைய 2% kojic acid 0.% glutathione cleansing soap தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த சோப்பில் 3 in 1 benefit இருக்கு. ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி டீன்டன் பண்ணி நல்லா மாய்ஸ்சரைசராகவும் வச்சுக்கும்.
இது வந்து டார்க் ஸ்பாட்ஸையும் பிக்மெண்டேஷனையும் ரெடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
இதில் இருக்கிற கோசிக் ஆசிட் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணுது. அதனால ஃபேஸுக்கும் பாடிக்குமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், இது அண்டர் 150லேயே அவைலபிளாக இருக்கு. ஃபர்ஸ்ட் வாஷ்லேயே அம்மாவுக்கு வந்து எவ்வளோ சேஞ்சஸ் கொடுத்துருக்குன்னு அம்மா சொல்றதை விட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
டெர்ம்டாகோட சோப் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பர்பிள் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த QR code scan பண்ணி கூட வாங்கிக்கலாம். பெங்களூர், சென்னை, கொச்சின்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு 2ல இருந்து 3 மணி நேரத்திலேயே டெலிவரி பண்ணிடுவாங்க.